ஒரு ஏக்கர் நாற்பது சென்டில் ஒரு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோட் ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கிற இந்த பூமியை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். A V Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் உள்ள அருமையான விவசாய பூமிங்க. இந்த பூமியினோட சுற்றிலுமே பார்த்தா எல்லாமே நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. சுற்றிலுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பட்டுப்புழு வளர்க்குற விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சரௌண்டிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபுல்லாகவே ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு இடையில நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமி ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் ஃபுல்லாகவே Fencing பண்ணி வச்சுருக்காங்க. நாற்பது அடி அகலமுள்ள பஞ்சாயத்து ரோடு ஃபேஸாகவே நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வருங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமியிலேருந்து தார் ரோடு முந்நூறு அடி தூரத்தில் இருக்குதுங்க. அதுலேருந்து வர்றதுக்கான பஞ்சாயத்து ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பத்தடி அகல பஞ்சாயத்து ரோடுங்க. இதுதாங்க அந்த ரோடு. இது வந்து பஸ் ரூட்டுங்க. பஸ் போகிற ஒரு மெயின் தார் ரோடுங்க. இந்த பூமிக்கு பாசன வசதி P A P பாசன வசதி இருக்குதுங்க. திருமூர்த்திமலை டேம்லேருந்து வந்தால் பரம்பிக்குளம் ஆலியார் ப்ராஜெக்ட் வாட்டருங்க. தார் ரோட்லேருந்து பாருங்கள் நம்ம பூமி எவ்வளோ பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு. அதாவது ஒரு பூமியை அடுத்து இன்னொரு பூமியாக ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வாஸ்துப்படி வடக்கு பார்த்து அமைஞ்ச பூமியாக இருக்குதுங்க. ரெக்டாங்கிள் டைப்பில் வந்துருங்க. எந்த சைடுமே இழுக்காமல் கரெக்டாக பர்ஃபெக்ட் ரெக்டாங்கிள் டைப்பில் இருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பூமி பக்கத்தில் இருக்கிற பூமிங்க. அதுக்கு அடுத்த ரெக்டாங்கிள் டைப்பாக இருக்கிறதா சேலுக்கு வந்திருக்கிற பூமிங்க. ஃபுல்லாகவே Fencing பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜுங்க. பஸ் ரூட் மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் போயிட்டுருக்கு பாருங்கள், டவுன் பஸ்ஸு. அதிலிருந்து ரெண்டாவது பூமி வர்ற நாற்பது அடி அகல தடம் இதுதானுங்க. உள்ளே வந்து அப்படியே நம்மளை வடக்கு பார்த்த சைட்டுக்குள்ளே என்டர் ஆயிடலாங்க. ஜலமூலையில் உள்ள கேட்டு வச்சுருக்காங்க. அதுவும் வாஸ்துப்படி நல்லா வச்சுருக்காங்க. மண் டைப்பும் நல்லா செம்மண் பூமிங்க. எல்லா வகையான விவசாயத்துக்கும் ஏற்றதுங்க. நீங்கள் சின்ன லெவலில் விவசாயம் பண்ணணுன்னாலும் இது யூஸ் ஆகுங்க. இல்லை போர் போட்டு சர்வீஸ் வாங்கி தென்னங்கன்று போடணும்னு நினச்சிங்கன்னா தோப்பு போடலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கும் இது யூஸ் ஆகுங்க. நல்லா பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வாங்கி டெவலப் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான பூமிங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாங்க.
அதுக்கான தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியாங்க. சுற்றிலுமே நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த அளவு எந்த அளவுக்கு ஒரு செழிப்பான ஏரியா, தண்ணி எந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஏரியான்னு ஃபுல்லாக சரௌண்டிங்கை பார்த்தாலே உங்களுக்கு புரியுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Senjeriputthur அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்சம் கேட்குறாருங்க. ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஏழு லட்சம் கேட்குறாருங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குதுங்க. இது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நெகோசியேட் பண்ணிக்கலாங்க. இந்த ஏரியாவில் இதே மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. தோப்பு கூட சேலுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா பேசிக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.